எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். நாம் எல்லோரும் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நோற்றவர்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் செய்யக்கூடிய நல்ல அமல்களை எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதற்கான முழு பலனையும் முழு கூலியையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நம்ம எல்லாரும் மனுஷங்க தானே. சில நேரங்கள் என்ன ஆகும், யாராவது நம்ம கிட்ட உதவி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் இன்டென்ஷனலாக இல்லை, சில நேரங்கள் என்ன ஆகும்னா நம்மளால செய்ய முடியாத விஷயத்துக்கு நம்ம வாக்கு கொடுத்துருவோம். அஃப்கோர்ஸ் நமக்கு தெரியும் அதை நம்மளால செய்ய முடியாதுன்னு சொல்லி. பட் அந்த பக்கம் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. ஓகே, நம்ம இவங்க கிட்ட சொல்லிட்டோம், இவங்க அதை நமக்கு முடிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவங்க இருப்பாங்க. அவங்க நமக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை நம்மளால் போய் சொல்ல முடியும். நான் 5-6 தடவை போகும்போது என்னாகும், நம்ம அவங்களோட ஃபோனை எடுக்காமல் போயிடுவோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நமக்கு மனசளவில் அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு நாம் தகுதியானவங்களா இல்லாமல் இருந்திருப்போம். அப்போ அப்படியான நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், நம்ம இப்படி ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்துருவோம். ஆனால் நம்முடைய கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தக்கூடிய விஷயம் இதில், இது நபி வழி கிடையாது. உங்களால் ஒரு செயலை செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் வாக்கு கொடுக்காதீங்க. அதுக்கு அல்லாஹ் கிட்ட போய் நம்ம வந்து பதில் சொல்லணும். ஒன்றும் இல்லை, யாருக்காவது நீங்கள் ஒரு பண உதவி செய்யணும் அப்படின்னு நீங்கள் உங்ககிட்ட ஒரு பண உதவி கேட்டு வராங்க, ஒரு 5000 ரூபாயோ 10,000 ரூபாயோ கேட்டு வராங்க. இந்த தேதியில நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்கள் ஒரு தேதி சொல்லலாம். உங்களால் முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சும் நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்கன்னு சொன்னால், அந்த நேரத்தில் அந்த பணத்தை அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? உங்ககிட்ட சொல்லிட்டோம், நீங்கள் கொடுத்த அந்த நம்பிக்கை வார்த்தையை நம்பி அவங்க வந்து வேற யார்கிட்டையும் கேட்காம உங்களை நம்பி அவங்க இருந்து அவங்க ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக அதுக்காக அல்லாஹ் கிட்ட போய் நம்ம பதில் சொல்லணும். அந்த நேரத்துல இன்னொருத்தர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அல்லது உங்களால் முடியாத ஒரு வாக்குறுதியை முடியல அப்படின்னு தெரிஞ்சா அதை யாருக்காகவும் நம்ம செய்யவே கூடாது. அதுக்காக நான் உங்களுக்கு செய்யறேன் அப்படின்னு பொய்யான வாக்குறுதியை கொடுக்காதீங்க. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகாக நடந்திருக்காங்க அந்த விஷயத்துல. ஹுனைன் போர் முடிஞ்ச உடனே என்ன ஆகுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போர் வெற்றி முடிஞ்ச உடனே, போர் முடிஞ்சு வெற்றி அடைஞ்சதுக்கு பின்னாடி ஒரு தொகை ஒன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கும். அப்போ கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஒட்டுமொத்த பணத்தையும் வாங்கி மக்காவாசிகளுக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ மதீனாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு கோபம் வருது. மதீனாவில் மேக்சிமம் அன்சாரிகள் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு கோபம் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த ஊர் மக்களுக்கு கொடுத்துட்டாங்களே, நம்மளெல்லாம் மறந்துட்டாங்களே, அவங்க ஊர்க்காரங்க அப்படிங்கிறதுக்காக பெருமானார் கொடுத்துட்டாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு ஆதங்கம் வருது, ஒரு கோபம் வருது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சை கேட்டு அந்த ஹுனைன் போர்ல அதிகப்படியான பங்கு யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தா அன்சாரிகளுக்கு தான் இருக்கு. வரலாறு அப்படி தான் சொல்லுது. அன்சாரிகள் மேக்சிமம் லெவல் ஆஃப் எஃபர்ட்ஸ் வந்து அவங்க தான் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு கிடைச்ச அந்த பங்கை மக்காவாசிகளுக்கு கொடுத்துட்றாங்க.
பெருமானாருடைய காது படவே இப்படி பேசுறாங்க, அவங்க ஊரு அப்படிங்கிறதுக்காக கொடுத்துட்டாரு, நம்மளெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறந்துட்டாங்க அப்படின்னு பேசும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க பொய்யான வாக்குறுதியை கொடுக்கல. அவர் வந்து அடுத்து ஒரு போர் வரும், அதுல நான் நமக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை, எனக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லாம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான உரையை நிகழ்த்தியிருக்காங்க. இது ஒரு பெரிய வரலாறு, மிக சுருக்கமாக அதை நான் சொல்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அன்சாரிகளே, பெருமானார் இப்படிதான் ஆரம்பிச்சிருக்காரு, அன்சாரிகளே, நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லோரும் வழிகேட்டில் அல்லவா இருந்திருக்கிறீர்கள். நான் வந்ததற்கு பின்னாடி எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நேர்வழி கொடுத்தானா இல்லையா, அதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? அல்லாஹ் அக்பர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க, அன்சாரிகளே, நான் வருகிற பொழுது நீங்கள் எல்லோரும் வறுமையில் தானே இருந்தீர்கள். நான் வந்ததற்கு பிறகு எல்லாம் வல்ல அல்லாஹ் நீங்கள் நேர்வழிப்பட்டதற்கு காரணமாக அல்லாஹ் உங்களை செல்வந்தர்களாக்கினானா இல்லையா, மறந்து விட்டீர்களா? அன்சாரிகளே, நான் வருவதற்கு முன்பாக உங்களுக்குள்ளே நீங்கள் பகைமை உணர்வை பாராட்டக்கூடியவர்களாக அல்லவா இருந்தீர்கள். நான் வந்ததற்கு பிறகு நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறீர்கள் அல்லவா, அதை மறந்து விட்டீர்களா? போரினுடைய வெற்றியில மக்காவாசிகள் எல்லாம் ஆட்டை ஓட்டிட்டு போறாங்க, ஒட்டகத்தை ஓட்டிட்டு போறாங்க, என்னுடைய செல்வத்தை எல்லாம் எடுத்துட்டு போறாங்கன்னு நீங்க பாத்தீங்க இல்லையா, உங்களுக்கு ஏன் தோணவில்லை? என்ன எடுத்துக்கணும்னு ஏன் உங்களுக்கு தோணலை? இந்த பெருமானாரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கேட்குறாங்கன்னா, என்னை எடுத்துக்கணும்னு ஏன் உங்களுக்கு தோணலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அல்லாஹ் அக்பர். அன்சாரிகள் எல்லாம் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம், நீங்க போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் அக்பர். பெருமானார் இங்க நமக்கு காட்டி தரக்கூடிய வழி என்ன அப்படின்னு சொன்னா, அவர் நினைச்சிருந்தா சொல்லியிருக்கலாம் இல்லையா, எவ்வளவோ போர்களை நம்ம பார்க்க போறோம், அடுத்தடுத்து வரக்கூடிய போர்களில் எனக்கு கிடைக்கக்கூடிய செல்வத்தையெல்லாம் நான் உங்களுக்கே கொடுக்குறேன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கலாம். மாறாக ஏன் பெருமானார் அப்படி சொல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பேசியிருக்காங்க, உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினான் இல்லையா என் மூலமாக, அல்லாஹ் உங்களுக்கு ஒற்றுமையை கொடுத்தான் இல்லையா என் மூலமாகன்னு பெருமானார் ஏன் பேசியிருக்காங்கன்னு சொன்னா, நம்ம அதை இப்படி யோசிச்சு பார்ப்போமே. அதற்கு அடுத்து போர் வருமா அப்படிங்கிறது தெரியாது. ஒருவேளை அல்லாஹ்வுடைய நாட்டத்துல போர் வராம போயிருச்சுன்னு வைங்களேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த வாக்கு பொய்யாயிடக்கூடாது இல்லையா? அப்ப நடக்காது, தன்னால் முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரிஸ்க் எடுக்கல. மாறாக அந்த நேரத்துல எது சரியோ அதை அவங்க செஞ்சிருக்காங்க. அப்ப நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் அதான். நம்ம கிட்ட ஒருத்தர் உதவி கேட்க வராங்க, அதுக்கு நம்ம கேப்பபிள் அல்ல, நம்மளால அது முடியாது. அது பண உதவியா இருக்கலாம், வேற என்ன உதவியா வேணா இருக்கலாம். நம்மளால முடியாது அப்படின்னு சொன்னா பொய்யா வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி ஒருவேளை நீங்க யாருக்காவது வாக்குறுதி கொடுத்து அதை உங்களால நிறைவேற்ற முடியாம போய் சம்பந்தப்பட்டவங்க நீங்க கொடுத்த வாக்குறுதிக்காக கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த ரமலான் அதுக்காக மன்னிப்பு கேட்டுருங்க. அல்லாஹ் தாலா நீங்களும் நானும் அறியாமல் செய்த பாவங்களை மன்னிப்பானாக. ஆமீன்.